Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையுமே நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய பேரோட ஃபேவரட் சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை மிக தெளிவாகவும் நாகரீகமாகவும் உண்மையாகவும் சொல்லக்கூடியவர்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, நீங்கள் வந்து வைத்தியத்தை மட்டும் சொல்லுங்கள், என்ன செய்யணுங்கிறத மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் ஏன் ரொம்ப என்னென்னமோ பேசுகிறீங்க அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக பேசுகிற எல்லாத்தையும் நீங்கள் கவனித்து கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்திற்கான தகவல் தான். இதில் என்ன பிரச்சனைனா, இது ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை இல்லை. ஒருத்தரால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அவருக்கு அது மேக்சிமம் உடல் சார்ந்த பிரச்சனையாக இருக்காது, மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். இல்லறம் என்பது நல்லறமாக வேண்டுமென்றால் உடலும் மனமும் ஒரே கோட்டில் பயணம் செய்யணும். இது தடுமாறும் பொழுதுதான் இந்த நீண்ட நேரம் இல்லாமல் போகிறது, சீக்கிரம் வெளியேறது, நரம்புகளினுடைய தளர்வு, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும். ஸோ வந்து இதுக்கு நாம் என்ன சொல்யூஷன் கொடுக்கணும்னா, மருந்து மாத்திரைகளை ரெக்கமெண்ட் பண்ணுறதை விட பேசியே முக்காவாசி பிரச்சனையை சரி பண்ணிடலாம். உண்மை விஷயத்தை பேசியே நாம் சொல்லி அவங்கள தெளிவுபடுத்திடலாம். சமீபத்தில் ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் வந்து என்கிட்ட கேட்டது என்னன்னா, என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியல, அப்படியே முயற்சி பண்ணி ஈடுபட்டாலும் என்னுடைய உறுப்பு சரியாக எழுச்சி அடைய மாட்டேங்குது, இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நான் உடனே அவங்க கிட்ட சொன்னேன், நீங்கள் மருந்து மாத்திரை எதுவும் போடாதீங்க, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. சொல்லுங்கன்னாங்க. விடிய காத்தால ஒரு அஞ்சரை மணிக்குள்ள நீங்கள் இல்லறம் இருக்க பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவ அவரும் வந்து அந்த டைமில் உறவு வச்சிருக்கிறாரு. உடனே எனக்கு நேரில் வந்து சொன்னார், நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த டைமில் நான் வச்சுக்கிட்டேங்க, என்ன ஒரு ஆச்சரியம், எழுச்சியும் நல்லா இருக்குது, என்னால் நீண்ட நேரமும் செய்ய முடிஞ்சது, இருவருக்குமே திருப்தி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னார். இது எப்படிங்க அப்படின்னு கேட்டார். இதில் ஒரு விஷயமே இல்லை. இதில் என்ன ட்ரிக்குனா, இந்த விடியற் காலையில் ஆண்களுடைய டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக அதிகரிக்கிற ஒரு டைமிங். ஆண்களுக்கு பாருங்க, விடிய காத்தால அவங்களுடைய உறுப்பு எழுச்சி அடைஞ்சிருக்கும்.
அது ஏன்னா விடியற் காத்தால ஆண்களுடைய டெஸ்டோஸ்டரான் அளவு அதிகரிக்கும் ஒன்று. ரெண்டாவது, சிறுநீர் பையில சிறுநீர் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து எழுச்சி அடையும். இது ரெண்டு காரணங்களாலையும் உறுப்பு எழுச்சி இருக்குது. இந்த டெஸ்டோஸ்டரானோட அளவு அதிகரிக்கிறது மூலமாக அந்த டைமில் ஈடுபட்டால் நீண்ட நேரம் கிடைக்கிது, எழுச்சியும் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விடியற் காலையில் ஏற்படுற மைண்ட் செட். மற்ற நேரங்களில் ஒரு விதமான படபடப்பு, ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான வேகம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் விடியற் காலையில் பாருங்கள், ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டாக இருப்போம். பெரிய இடியாக விழுந்தாலும் ரிலாக்ஸாக இருப்போம். நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த விடியற் காலையில் மனம் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சைலண்ட்டான டைம் அது. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் அந்த விடியற் காலையில். அந்த சைலண்ட்டே நம்மளுடைய மைண்டை கொஞ்சம் கூல் பண்ணும். இல்லறத்துக்கு மு மிக முக்கியமான ஒரு விஷயமே உங்களோட மைண்ட் செட். மைண்ட் வந்து பதட்டம் அடையக்கூடாது, பயம் அடையக்கூடாது, ரொம்ப கூலாக இருக்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டை கொடுக்கக்கூடியது தான் இந்த விடியற்காலை பொழுது. ஸோ அந்த விடியற்காலை பொழுதுல நீங்கள் வந்து ஈடுபடுறதுங்கிறது மைண்ட் செட் வைஸும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும், எழுச்சியும் கொடுக்கும், ப்ளஸ் நீண்ட நேரத்தையும் கொடுக்கும். மற்ற நேரங்களை ஒப்பீடு செய்வதை காட்டிலும் இந்த விடியற்காலையில் ஈடுபடுறவங்களுக்கு இயற்கையாகவே நீண்ட நேரம் அவங்க ஈடுபட முடியும். அந்த டைமிங் இன்க்ரீஸ் பண்ணலாம். இதை யாரும் பெரும்பான்மையாக சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அதை போ அந்த டேப்லெட் போடுங்க, இந்த டேப்லெட் போடுங்கம்மா. ஆக்சுவலாக டேப்லெட் யூஸ் பண்ணுறதுங்கிறது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் ஒரு சின்ன தலைவலிக்கு கூட டேப்லெட் எடுக்கக்கூடாது. கை வைத்தியங்கிறது காலம் எல்லாம் இருந்துட்டு ஒரு விஷயம் தான். இப்போ எனக்கே ஒரு ஜுரம் வந்ததுன்னா எடுத்த உடனே நான் டாக்டருக்கு போகிறதில்ல. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு கஷாயம் மாதிரி வச்சு குடிப்பேன், ஈவினிங் வரைக்கும் பார்ப்பேன், சரி வரலன்னா டாக்டர்கிட்ட போவோம். இது வந்து கை மருந்து எல்லாரும் யூஸ் பண்ணுறது தான் எல்லாத்துக்குமே. இப்போ இப்போ சின்ன ஒரு சளி வருது, மிளகு கொஞ்சம் சாப்பிடுவோம், ஜீரகம் சாப்பிடுவோம், அதே மாதிரி கற்பூரவள்ளி சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் அந்த சளியை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு பார்ப்போம், சுடு தண்ணி குடிப்போம். இது வந்து எடுத்தோடனே யாரும் டாக்டர்கிட்ட போக போகிறதில்ல. பட் டேப்லெட் போடுறவங்கும் போது ஆலோசனை இல்லாமல் போடுறது தவறு. மற்ற உடல் சார்ந்த பிரச்சனைக்கு இவ்வளோ விஷயம்னா, உடலும் மனமும் சேர்ந்த இந்த இல்லறத்தில் பிரச்சனை வந்தால் நீங்கள் எந்த மருத்துவ ஆலோசனையும் இல்லாமல் டேப்லெட் சாப்பிட்றதுங்கிறது எவ்வளோ பெரிய மடத்தனம்ங்கிறத நீங்கள் பாருங்கள். மிகப்பெரிய மடத்தனம் அது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட சில கேள்விகளை கேட்பாங்க. என்னன்னா, இந்த உடலும் மனமும் இந்த இல்லற டைமில் தான் இணையுதுன்னு சொல்கிறீங்க. அந்த டைமில் நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் என்ன விஷயங்கள் நினச்சாலும் நம் அதுவாகவே நம்மளுடைய மைண்டில் போயிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மைங்களா அப்படின்னு கேட்டாங்க. நூறு சதவீதம் உண்மை. உடலும் மனமும் சில வேலைகளில் மட்டும்தான் சேரும். எல்லா டைம்லையும் உடலும் மனமும் சேராது, சில நேரங்களில் சேரும். அதில் ஒன்று தான் அந்த இல்லறம். இல்லறம் சமயத்தில் மனசு வேலை செய்யுது, உடம்பு கேட்குது, ஸோ அங்கே உறுப்பு எழுச்சி அடையுது. ஸோ உடலும் மனமும் இணையும் ஒரு டைமிங் இந்த இல்லறம் செய்கிற நேரம். இந்த இல்லறம் செய்யக்கூடிய நேரத்தில் நீங்கள் வேறு மாதிரியான நெகட்டிவ் சிந்தனையை மைண்டில் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களால் சரியாக செய்ய முடியாது. பல பேர் பார்த்தீங்கன்னா இல்லறம் ச செய்கிற சமயத்தில் என்னால் செய்ய முடியாது, நீண்ட நேரம் செய்ய முடியாது, நீண்ட நேரம் உடல் பலத்தோடு இருக்க முடியாது, சீக்கிரம் வெளியே வந்துடும், இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங்கோடையே ஈடுபடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆகும். எப்போ நீங்கள் என்னாலையும் முடியும், என்னாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிற மைண்டுக்கு வரீங்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த திருப்திகரமான இல்லறமாகப்பட்டது அமையும். ஸோ அதனால் அந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்லுவோம், இல்லறம் செய்யக்கூடிய அறையில் அழகழகான குழந்தைகளின் புகைப்படத்தை ஒட்டி வைங்கம்போம். ஏன்னா நீங்கள் வந்து உறவு வச்சுக்கும் போது அந்த பெண்ணானவள் அந்த குழந்தையோட முகத்தை பார்த்து பார்க்கும்போது, அந்த உறவில் ஈடுபடும் போது அந்த பெண்ணுக்கு அப் அந்த மாதிரி அழகான குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான கருத்து. ஸோ அந்த டைமிங்கில் நீங்கள் உங்களை எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பெரும்பான்மையான ஆண்களுக்கு இந்த சீக்கிரம் வெளியேற கம்ப்ளைண்ட் வந்து மன ரீதியான கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குது. சீக்கிரமாக வெளியேறுது அப்படிம்பாங்க. எவ்வளோ நேரத்துலன்னு கேட்டால் ஒரு நிமிஷம்பாங்க. எல்லா டைமுமே ஒரு நிமிஷமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, ஏதோ ஒரு டைம் நல்லா நீண்ட நேரம் இருக்க முடியுது, ஒவ்வொரு டைம் பெரும்பான்மையான டைம் சீக்கிரம் வந்துடுதுமா. ஸோ ஒரு பிரச்சனை இல்லை ஒரு நோய் இல்லை உடல் குறைபாடுனா ஒரே மாதிரி தானே எல்லா டைமுமே இருக்கணும். அது என்ன ஒவ்வொரு டைம் மட்டும் நீண்ட நேரம் இருக்குது? ஸோ அங்கே ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா ப்ராப்ளம். அதான் ஆலோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மைண்ட் ரீதியாகவே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, என்னால் முடியாதுங்கிற மைண்ட் செட்டோடு அங்கே அங்கே இணையும் பொழுது சேரும் பொழுது சீக்கிரமாக வெளியேறிடும். ஸோ கவுன்சிலிங் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங் படுத்துறீங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி ரொம்ப ஓவர் எக்ஸ்ட்ரீமான எக்ஸ்பெக்டேஷனும் ஏமாற்றத்தை கொடுக்கும், லைஃபுக்கும் சரி இந்த சமாச்சாரத்துக்கும் சரி.
எப் நாம் ஒரு விஷயத்தை நம்பணுங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இது கீதாச்சரம். இது வந்து மனுஷனுக்கு கடவுள் சொன்ன ஒரு உலக போதனைன்னு சொல்லுவோம். இது வந்து இந்த ரெண்டு வரிக்கு எந்த வாசகமுமே ஈடு கொடுக்க முடியாது, எந்த மோட்டிவேஷனலுமே ஈடு கொடுக்க முடியாது. இதை விட என்ன பெரிய மோட்டிவேஷனலுக்கு நம்மளுக்கு ம சொல்ல முடியும்? கடவுளே மனுஷனுக்கு சொன்ன அட்வைஸ், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஓவரான அந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. ஏன்னா இதை நான் சொல்கிறேன்னா, வாழ்க்கைக்கு இந்த இந்த ரெண்டு வரி, இந்த இல்லறத்தில் ஏன் இந்த ரெண்டு வரி சொல்கிறோம்னா, நீங்கள் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கிறது இரவு முழுவதும் செஞ்சாதான் நல்ல ஒரு இன்பம் கிடைக்கும், நீண்ட நேரம் உறுப்பு பயன்படுத்தி செஞ்சாதான் இன்பம் கிடைக்கும் அப்படின்னுட்டு. ஆக்சுவலாக இல்லறத்தினுடைய டைமிங்கே நாலுலேருந்து ஒன்பது நிமிடங்கள் தான். இந்த உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த உறுப்பு நாலுலேருந்து ஒன்பது ம நிமிடங்கள் தான் சரியாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் சின்னதாயிரலாம், இல்லது இல்லை அல்லது கொஞ்சம் தளர்வாயிரலாம். ஸோ அந்த டைமிங் தான் கரெக்டான டைமிங். அதிகபட்சமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு எல்லாமே ஃபோர் பிளேவிலேருந்து இந்த எல்லாமே ஈடுபடுறது வந்து உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறது வரைக்கும் எல்லாமே ஒரு half an hour twenty to thirty minutes இருந்தாலே போதுமானது. அதுக்கு பேரே சிற்றின்பம். கலவிக்கு பேர் சிற்றின்பம்னு பேர். சிற்றின்பம்னா என்ன? மிக குறைந்த நேரம் இருக்கக்கூடிய இன்பமாக தான் சிற்றின்பம். இதை பேரின்பமாக மாற்ற முயற்சிக்கும் போது பெரிய ஒரு விஷயமா, அதாவது எனக்கு வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போகும்போது ஏமாற்றம் ஏற்படும். இவ்வளவு டைமிங் தான் இருக்குதுன்னா இவ்வளோ டைமிங் தான் இருக்க முடியும், அதை நம்ம மாற்ற முடியாது. அதே மாதிரி புதிதாக திருமணம் ஆக போகிற ஆண்கள் பதட்டப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னால் சரியாக ஈடுபட முடியுமா அப்படின்னுட்டு. என்னால் சரியாக ஈடுபட முடியுமா, என்னோட துணையை திருப்தி பண்ண முடியுமான்னா டவுட் கேட்பாங்க. எந்த உயிரினமாவது நம்மளா நம்மளாவது மனிதர்களுக்கு ஆறறிவு சொல்ல கேள்விப்படுறோம், பல புத்தகங்கள் பார்த்து படித்து இப்படி தான் சமாச்சாரமானு தெரிஞ்சுக்கிறோம், பல விஷயங்கள் நாம் நாம் வந்து நம்மளாவே கற்றுக்குறோம். விலங்குகள் இருக்கா, அந்த விலங்குகளுக்கு யார் சொல்லித்தரா? அதனோட உடலுடைய அமைப்பே ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே எப்படி இருக்கணும் என்னன்னு தெரியும். அந்த விலங்குக்கு தெரியுமா இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு, இப் இப்படி வந்து சேரணும் அப்படின்ட்டு அந்த விலங்குக்கு தெரியுமா? இல்லை யாராவது தான் சொல்லுவாங்களா? நாமளும் ஒரு விதத்தில் விலங்கினம் தான். என்ன கொஞ்சம் பரிமாற்றத்தின் மூலம் கொஞ்சம் அறிவு பெற்றிருக்கிறோம், அவ்வளோதான். ஸோ நீங்கள் அந்த சூழ்நிலைக்கு போகும்போது உங்களுடைய உடலே, அதாவது இன்னும் அழகா வாக்ஷாயனர் சொல்லுவார், என்னன்னா, இல்லறத்தின் போது எந்த கட்டுப்பாடும் விதிமுறைகளும் இல்லை. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரியாகும். இருவரினுடைய பரஸ்பர ஒப்பந்தம் இருக்கும் இருக்கு இருக்கக்கூடிய பேரில், அதாவது ரெண்டு பேரோட சம்மதம் இருக்கக்கூடிய பேரில் நீ எதை செஞ்சாலும் சரி, இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும், இது செஞ்சால் பிரச்சனையா அது செஞ்சால் அப்பெல்லாம் கிடையாது. நீ எதை செஞ்சாலும் அதில் ஓகே. அதே நேரத்தில் அந்த இல்லறத்தை வந்து நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நீண்ட நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய உடம்பே முடிவு பண்ணும். நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கணுமோ அந்த நேரத்தை உங்களுடைய உடம்பே முடிவு பண்ணும். ஸோ நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, நெருங்கினா போதும். எதிர்பாலினத்தை நெருங்கினா போதும், உங்களோட மனைவியை நீங்கள் நெருங்கினா போதும், உடல் என்ன பண்ணணுமோ ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான விஷயங்களையும் செய்ய ஆரம்பிச்சிடும். நாம் சில நம்மளுடைய மைண்டையும் நம்மளோட உடம்பையும் சில விஷயங்களை செஞ்சு ஏமாற்றலாம். இப்படி ஏமாற்றி நாம் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம். இது ஒரு ட்ரிக்கு தான். எப்படிங்க அப்படின்னு பார்த்தா, மைண்டையும் உடலையும் ஏமாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஏமாற்ற முடியும். சில விஷயங்களை செஞ்சு ஏமாற்றலாம். முதல் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதீத எண்ணத்தோடு அதீத உணர்வுகளோடு உங்களுடைய துணையை நெருங்கும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக அந்த இல்லறம் முடிந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை காமனாக இருக்குன்னா, அவங்க ரொம்ப நாள் எதுவும் செய்யாமல் இருப்பாங்க, ஒரு ஒரு வாரம் செய்யாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க ஈடுபடுவாங்க, அல்லது ஒரு மாதம் செய்யாமல் இருப்பாங்க, ஈடுபடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதீத உணர்வோடு நம்ம ஈடுபடும் போது சீக்கிரம் வெளியேறிடும். ஸோ அந்த அதீத உணர்வை நாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு என்னங்க பண்ணணும்? மூளையை கொஞ்சம் ஏமாற்றணும், உங்களுடைய உடம்பையும் கொஞ்சம் ஏமாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வைத்தியம் சொல்லியிருக்கேன். வைத்தியம்னு சொல்கிறது ஒரு ட்ரிக்கு தான். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அந்த சின்ன வெங்காயத்தினுடைய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை உங்களுடைய வாய்க்குள்ளே வச்சுட்டு பல்லால் ஒரு சிறிய கடி க கடிச்சுக்கணும். அந்த கார்ப்பு உங்களுடைய வாயில் ஏறணும், அது உங்களோட தலைக்கும் ஏறும் கொஞ்சம் அந்த கார்ப்பு. இந்த அதீத ஒரு சுவை, அந்த கார்ப்பு வந்து உங்களோட மைண்டை கொஞ்சம் டைவர்ட் பண்ணும், ரிலாக்ஸ் பண்ணும். உடம்பையே அந்த உணர்வுகள், அதீத எக்ஸ்ட்ரீமான உணர்வுகளை கொஞ்சம் மட்டுப்படுத்தும், ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ இந்த ட்ரிக் வந்து ஒன்று. ரெண்டாவது ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமிளகு. இந்த மிளகுங்கிற விஷயம் வந்து ரொம்ப காரத்தன்மை உடையது. ஒரு பழமொழியே இருக்குது, ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ரெண்டு மிளகு எடுத்துக்கோங்க, உங்களோட வாயில் வச்சுக்கோங்க, ஒரு கடி கடிச்சுக்கோங்க. அந்த கார்ப்பு லைட்டாக உங்களுக்கு சுவை தெரியணும், சுவை தெரியணும், லைட்டாக காரமும் ஏறும். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் உங்களுடைய துணையோட இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். இது இது இதெல்லாம் வந்து உங்களோட மைண்டையும் உங்களோட உடலையும் ஏமாத்துறோம், அதீத உணர்வை கொஞ்சம் குறைக்கிறோம். இப்போ வந்து இப்போ வந்து நெருப்பு எரியுதுன்னா ரொம்ப ப வேகமாக எரியிற நெருப்பை கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்துகிறோம் இல்லையா, கொஞ்சம் தணிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி உணர்வுகள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஆகும்போது என்ன ஆகும், சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். ஒரு ஆணினுடைய அந்த இல்லற இன்பமே ராக்கெட் மாதிரி. ராக்கெட்டை தான் என் ஓமையாக சொல்லுவோம். ராக்கெட்டை வைப்போம், பற்ற வைப்போம், சர்ருன்னு மேலே போவோம், வெடிக்கும். இந்த மாதிரி மனிதனுடைய அந்த எண்ணமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி, அதாவது அதீத ஆசையோடு போயிட்டோம்னா வேகமாக ஆரம்பித்து புஷ்ஷுன்னு வெடிச்சு போயிடும். ஸோ அந்த அதீத ஆசையை கொஞ்சம் மெதுவாக்கணும்னா மெதுவாக போய் மெதுவாக ரிலா அது வந்து கம்ப்ளீட்டாக முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டையும் அந்த ஒரு ஒரு சாதாரண உணர்வோடு ஈடுபடுறதுக்கு அந்த ஒரு ஆசையை குறைக்க இந்த மிளகு, வெங்காயம் இதெல்லாம் பயன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கும். இது வந்து ஆண்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல டிப்ஸாக இது இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் வந்து ஒரு கேள்வியாக இதை கேட்குறீங்க, என்னென்னா எங்களுக்கு வந்து உயிரணுக்களினுடைய கவுண்ட் எப்படி இருக்குங்கிறத ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி செல்ஃபாகவே ஏதாவது பரிசோதனை பண்ணி எங்களுக்கு இருக்கிறத வந்து செக்கப் பண்ணாங்க, எங்களுக்கு நல்லா இருக்குது ஸ்பெர்ம் அப்படின்னு செக் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த உயிரணுக்களோட கவுண்டிங் வந்து நம்ம லேபில் வச்சு தான் செக் பண்ண முடியும். அதாவது ஒரு அழகாக ஒன்று சொல்லுவாங்க, ஒரு குண்டூசி இருக்குல்ல, அந்த ஒரு குண்டூசியில் வந்து அதனோட தலைப்பகுதியில் அந்த திரவத்தை, அந்த ஆண்களுடைய அந்த வெள்ளை திரவத்தில் வச்சு அதை நாம் வந்து மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா பல மில்லியன் மில்லியன் கணக்கான அளவுக்கு உயிரணுகள் அதில் நீந்திக்கிட்டு இருக்கும். பல மில்லியன். அதில் ஒன்றே ஒன்று தான் கருமுட்டை அடையுது. ஒரு ஆணினுடைய மொத்த திரவித்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி மில்லியன்.
சரிங்களா? பல கோடி மில்லியன் அளவுக்கு உயிரணுக்கள் இருக்குது. ஸோ உயிரணுக்கள் இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அது உயிரோடு இருக்காங்கிறது முக்கியம். சில நேரங்களில் செத்து போயிடும், ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. ஏதாவது இந்த மலடு பிரச்சனைலாம் வருதுல்ல, இதில் வந்து சில ச அந்த உயிரணுக்கள் செத்து போயிடும் ஒன்று, நீந்துதல் தன்மை கம்மியாக இருக்கும் ரெண்டு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு அப்படி மேபி இன்கேஸ் பிரச்சனை இருந்தாலும் இருக்காது, இருந்தாலும் ஒரே ஒரு உயிரணு உயிரோடு இருந்தால் கூட போதும் உங்களுடைய அந்த திரவத்தில். அதை வந்து நாம் அழகாக வந்து இன்ஜெக்ட் இன்ஜெக்டில் எடுத்து நம்ம அழகாக பெண்ணோட கருமுட்டைகளை செலுத்தி அந்த மாதிரி கூட இன்றைக்கி குழந்தையை உருவாக்கிக்கலாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தை பேரின்மைங்கிற பிரச்சனை ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம், எங்கள் சொந்தக்காரங்கள்லேயே நிறைய பேர் பாவமாக இருக்கும், குழந்தை இருக்காது, தவியாக தவிப்பாங்க. இப்போ இருக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் அப்போ இல்லை. இப்போலாம் செயற்கை கருத்தரிப்பு, அப்போல்லாம் அப்போ அதுக்கு பேரே என்னன்னே கூட தெரியாது. இப்போ பாதி பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கே போக மாட்டாங்க, அவமானம்பாங்க, என்னடா என்ன என்ன கேவலப்படுத்துறியாம்பாங்க. பட் இன்றைக்கி ஒரு பிரச்சனையாக ஆண்களை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் செக் பண்ணு அப்படிங்கிறதுன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி ஆகிடுச்சு, ரொம்ப காமன் ஆகிடுச்சு இது. ஸோ அதனால் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி பிரகாரம் குழந்தை பேரின்மை அப்படிங்கிற பிரச்சனைலாம் மேக்சிமம் வரதில்லை. ஏதோ ஆனால் இருக்கிறாங்க குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இன்றைக்கி எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சுங்க, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்து சொன்னேனே, ஆணுக்கு ஒரே ஒரு எண்ணிக்கை இருந்தால் போதும். அதே மாதிரி பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவர்களுக்கு வந்து செயற்கை கருத்தரிப்பில் அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி அழகாக குழந்தை செல்வத்தை உங்களோட கையில் கொடுத்துட்றாங்க. அதனால் ஆண்கள் தேவையற்ற பயம் வேணாம். செல்ஃபான டெஸ்ட் இருக்குது, பரிசோதனை இருக்குது. அது பொதுவாக காமனாக சொல்கிறது, ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த அந்த வெள்ளை திரவத்தை வந்து ஊற்ற சொல்லுவாங்க, ஆண்களோட திரவத்தை அந்த அதை வந்து ஊற்ற சொல்லுவாங்க. அது வந்து கீழே போகணும், மிதக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்கிறது உண்டு. பட் இது இது வந்து எந்த அளவுக்கு இதை நாம் நம்புறதுங்கிறது இன்னொன்று. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இது உண்மையாக இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், சொல்ல தெரியல. பட் ஆனால் இது வந்து அறிவியல் ரீதியாக ப்ரூவ் ஆகலை. இதன் மூலமாக நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதனால் லேபில் கொடுத்து செக் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். அது நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா சிலர் கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரமாக பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Bye friends.